அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய ஒழுங்குகள், இஸ்லாமிய ஒழுங்குகள் பாகம் பதினாறு, அன்னை வளர்ப்பினிலே பாகம் ரெண்டு. நல்லற நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. குழந்தை முக்கியமல்ல, நல்லொழுக்கம் உள்ள குழந்தையே முக்கியம் என்று ஒவ்வொரு தாயும் தந்தையும் ஆசைப்பட வேண்டும். அதற்காக முயற்சிக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளில் தெளிவாக இறங்கி வேலை செய்ய வேண்டும். முதுமை பருவம் அடையும் வரை குழந்தை பேற்றினை வழங்காமல் எத்தனையோ நபிமார்களை அல்லாஹ் சோதித்து சோதித்திருக்கிறான். அந்த நபிமார்கள் இறைவனிடமே குழந்தை வேண்டி பிரார்த்தனை செய்யும் போது, இறைவா எனக்கு ஒரு குழந்தையை தா என்று பிரார்த்திக்கவில்லை. மாறாக எப்படி பிரார்த்திக்க தெரியுமா? இறைவா எனக்கு ஒரு நல்லொழுக்கம் உள்ள குழந்தையை தா என்றே பிரார்த்தனை செய்துள்ளார்கள் நிறைய நபிமார்கள். அப்ப நம்மளுடைய முதல் தேவையாக, குறிக்கோளாக, நோக்கமாக இது இருக்க வேணும். சரியா? எனக்கு ஒரு குழந்தையை தா. இன்னும் நிறைய பேர் கேட்பாங்க குழந்தை இல்லாதவங்க. ஆனால் நல்லொழுக்கம் உள்ள குழந்தையா தான்னு கேட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப அரிதாக தான் இருக்கும். சரியா? அப்ப நபிமார்களுடைய வாழ்க்கையில நமக்கு பாடம் இருக்கு, படிப்பினை இருக்குன்ற எல்லாம் அறிமுகப்படுத்துறானே, அதுல நிறைய பாடங்கள் இருக்கு. அதுல ஒரு பாடம் இது, படிப்பினை இது. அவங்க குழந்தை செல்வங்களை அல்ல அவர்களா விருப்பப்பட்டால் அவங்களால உருவாக்க முடியல. அல்லாஹ் தான் அதையும் கொடுக்கணும். அல்லாஹ் கிட்ட தான் கையேந்தினாங்க. பல நபிமார்களுக்கு வயோதிகமான பிற்பாடு தான் அல்லாஹ் குழந்தையை கொடுத்துருந்தான் இல்லையா? அப்படிப்பட்டவங்க அவங்க கோரிக்கை வைக்கும்போது கேட்டது நல்லொழுக்கமுள்ள ஒரு குழந்தையாக தான் தான் கேட்டாங்க. மேலும் தங்களுடைய சந்ததிகளும் நல்லொழுக்கம் உள்ள சந்ததியாக உருவாக வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் நபிமார்கள் பிரார்த்தனை செய்துள்ளனர். எப்படிப்பட்ட பிரார்த்தனை? நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பரிசுத்தமான குழந்தைக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்துள்ளார்கள். எப்படி? ஜக்கரியா, இறைவா உன்னிடமிருந்து எனக்கு ஒரு தூய்மையான குழந்தையை தருவாயாக, நீ வேண்டுதலை செவியுறுபவன் என்று தம் இறைவனிடம் வேண்டினார். இது மூணாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க குழந்தையை வேண்டாங்க, தள்ளாத வயசுல தான் என்ன அப்படி வேண்டும் போது தூய்மையான குழந்தையாக, அற்பலுக்கற்ற என்ன தூய்மையான ஒரு குழந்தையை எனக்கு தான் கேட்குறாங்க. அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நல்லொழுக்கமுள்ள குழந்தையாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்துள்ளார்கள். சரியா? அப்ப தங்களுடைய சந்ததிகளும் நல்லொழுக்கமுள்ள சந்ததியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் நபிமார்கள் பிரார்த்தனை செய்து வேண்டிய துவாக்கல்ல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பரிசுத்தமான குழந்தைக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நல்லொழுக்கம் உள்ள குழந்தைக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். எப்படி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூறாவது வசனத்தில், என் இறைவா எனக்கு நல்லொழுக்கம் உடையோரில் ஒருவரை வாரிசாக தருவாயாக என்றும் கேட்டார். முப்பத்தேழு நூறில் எதிர்கால சந்ததியினரும் நல்லொழுக்கம் உடையவர்களாக உருவாக வேண்டும் என்பதற்காக நபிமார்கள் பிரார்த்தனை செய்துள்ளார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் எங்கள் இறைவா எங்களை உனக்கு கட்டுப்பட்டு நடப்போராகவும் எங்கள் வழித்தோன்றல்களை உனக்கு கட்டுப்பட்டு நடக்கும் சமுதாயமாகவும் ஆக்குவாயாக. எங்கள் வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காட்டி தருவாயாக. நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் வணங்கணும், எப்படி உனக்கு அடிமைத்தனம் புரியணும் அப்படிங்கிறத எங்களுக்கு நீ காட்டித்தா, எங்களை மன்னிப்பாயாக. அப்படி அந்த வணக்க முறைகள் ஏதாவது தவறுகள் நடந்துட்டாலும் எங்களை மன்னிப்பாயாக. நீ மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி இஸ்மாயிலும் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிரார்த்தனை செய்துள்ளார்கள் என்பதை அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் என் இறைவா என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டுவோராக ஆக்குவாயாக, எங்கள் இறைவா எனது பிரார்த்தனையை ஏற்பாயாக என்றும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். இது பதினாலாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில். மேலும் எங்கள் இறைவா எங்கள் வாழ்வை எங்கள் வாழ்க்கை துணைகளிலிருந்தும் எங்களுக்கு நீ வழங்க இருக்கின்ற மக்களிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக, உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாகவும் எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது இருபத்தஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்தில். இந்த வசனங்களை என்ன நான் இப்போ படிச்சுக்கிட்டு போகிறேன், முடிஞ்ச பிற்பாடு மீண்டும் கேட்டு இதை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அதில் எத்தனை சதவீதம் நமக்கு நம்மளால் முடியும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க. இப்ராஹிம் அவரது இறைவன் பல கட்டளைகள் மூலமாக சோதித்த போது அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். ஒன்றுல கூட த குறை வைக்கல. சரியா? உம்மை மனிதர்களுக்கு தலைவராக ஆக்கப் போகிறேன் என்று அவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினான். எனது வழித்தோன்றர்களிலும் தலைவர்களை ஆக்குவாயாக என்று அவர் கேட்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்குறாங்க? அப்படியா அப்படின்னு சந்தோஷப்பட்டு என்னுடைய வழித்தோன்றர்கள்லாம் அப்படிப்பட்டவர்களை உருவாக்குவாயான்னு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் அவருக்கு பதில் சொல்கிறான், என் வாக்குறுதி உமது வழித்தோன்றர்களில் அநீதி இழைத்தவரை சேராது. நல்லவராக நடந்து நம்ம சொல்லு நீ சொன்னபடி உன்னை கொள்கைப்படி வாழ்ந்துருந்தாங்கன்னா ஓகே இன்ஷா அல்லாஹ். அண்ணா வழி தவறி நடக்கிறவருக்கு அந்த வாக்கு சேராது அப்படின்னு அப்போவே அல்லாஹ் மறுத்துட்டான். சரியா என்று அவன் கூறினான். இது ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலில். ஆக மேற்கண்ட வசனங்கள் நல்லொழுக்கம் உள்ள சமுதாயத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. மறுமை வெற்றியும் மாசற்ற குழந்தையில்தான் என்பதை பற்றி அடுத்து நம்ம பார்க்க சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவன் தன்னுடைய குழந்தையை நல்ல பண்பாடுகள் உள்ளவனாக இரையச்சமுடையவனாக உருவாக்கும் போது அவனுடைய மறுமை வெற்றிக்கும் அந்த குழந்தைகள் காரணமாகி விடுகின்றன. எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், கண்ணியமும் மகத்துவமும் மிக்க அல்லாஹ் நல்ல அடியானுக்கு சொர்க்கத்தில் அந்தஸ்தை உயர்த்துவான். அப்போது அந்த அடியான், என் இறைவா, இது எனக்கு எப்படி கிடைத்தது என்று ஆச்சரியப்பட்டு கேட்பான். அதற்கு அல்லாஹ், உனக்காக உன் குழந்தை பாவ மன்னிப்பு கேட்டதால் உனக்கு இந்த அந்தஸ்து கிடைத்தது என்று அல்லாஹ் கூறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி பத்தாயிரத்தி இரநூத்தி ரெண்டாவது ஹதீஸாக அகமதுல இடம்பெற்றது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்தும் முடிந்துவிடும். அந்த மூன்று செயல் மட்டும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒன்று நிலையான அருட்கொடை, அவன் செஞ்ச தர்மம் என்றென்றும் நிலைக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு தர்மம் செஞ்சுட்டு போனால் அது ஒன்று. ரெண்டாவது பயனளிக்கும் கல்வி. எல்லாரும் தான் கல்வி கற்கிறாங்க. அந்த கல்வி பிற மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக அந்த கல்வியை அவர் போதிச்சுட்டு போயிருந்தாருன்னா, இப்போ புகாரி முஸ்லீம்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இன்றைக்கி வரலையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அதுலேருந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணமாக இருந்தவங்க அவங்க தானே. இப்போ அவங்களுக்கு அதோடைய நன்மைகள்லாம் யுக முடிவு நாள் வரலையும் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது மாதிரி பயனளிக்கக்கூடிய ஒரு கல்வி இல்லையா? மூன்றாவது அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்லொழுக்கம் உள்ள குழந்தை. நீங்கள் நல்லொழுக்கம் உள்ள குழந்தையாக அதை வளர்த்துட்டு ஆளாக்கிட்டு போயிருந்தீங்கன்னா அது உங்களுக்காக பிரார்த்திக்கும். அந்த பிரார்த்தனையுடைய நன்மைகளும் நம்ம மரணித்த பிற்பாடு நமக்கு கிடைக்கும்.
இல்லையா? அப்படிங்கிறத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லு அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றது. அழகிய முன்மாதிரி. அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் உருவாக்கக்கூடிய நம்மளுடைய செல்வங்கள் அழகிய முன்மாதிரியாக திகழ வேண்டும். அனைவருக்கும் அழகிய முன்மாதிரியாக திகழ வேண்டும். பிறர் பார்க்கும்போது ஆசைப்படக்கூடிய அளவுக்கு அது இருக்க வேண்டும். அதாவது திருந்திய சமுதாயத்தை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பதற்கு திருமறை குர்ஆன் பல வழிகாட்டுதல்களை நமக்கு தெளிவாக சொல்லி வழங்குகிறது. நபிமார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்ததை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் நமக்கு விவரிக்கின்றான். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனையோ சக்கராத்து காலில் இருக்கக்கூடிய மரண வீடுகளுக்கு நம்ம சென்றிருப்போம். நம்ம சொந்த பந்தங்களில், உற்றார் உறவினர்களில், நண்பர் சம்பந்தமான இதில். இப்போ இது மாதிரியான அந்த மரண நிகழ்ச்சிக்கு நீங்கள் போயிருக்கும் போது எங்கேயாவது நீங்கள் காதை கொடுத்து கேட்டிருக்கீங்களா? அதாவது சகராத்து காலில் வயசாகி மரணிக்க இருக்கின்ற குடும்ப தலைவனோ குடும்ப தலைவியோ தங்களுடைய பிள்ளைகளை சொந்த பந்தங்களை அழைத்து என்ன தாவா செஞ்சதை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் இனிமேல் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் இனிமேல் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தவங்களை தாய் தந்தையை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்? நம்ம தான் வேற எதுக்கோ குர்ஆனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்த கட்டளைகள் அதில் இருக்கு அப்படிங்கிறபடி அதை படித்து பார்த்துருந்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னு வழங்கியிருப்போம் நம்ம சமுதாயம் இல்லையே. அது கத்தம் பாத்தியா ஓதுறதுக்கும் இறந்து போனவர்களுக்கு பாத்தியா ஓதுறதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இல்லை நம்ம நம்ம பொண்ணு குழந்தை உள்ள புள்ள பிறந்த உடனே அதை நாலஞ்சு வயசு ஆகிற வரலையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற வரலையும் மதரசாக்கு அனுப்பி என்ன தெரியாத பாஷையை சொல்லி கொடுத்துட்டு உட்காந்துருப்போம். அவ்வளோதானே. என்ன செய்யணுங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கேளுங்க. என் மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இம்மார்க்கத்தை தேர்வு செய்துள்ளான். அவங்க மக்களுக்கு சொல்றாங்க, இந்த தம் மக்களை அழைத்து சொல்றாங்க, மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த மார்க்கத்தை தேர்வு செய்துள்ளான், முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணிக்க கூடாது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தமது பிள்ளைகளுக்கு வலியுறுத்தினார்கள் என்று ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை சரியான முறையில் நபிமார்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குன்னு அல்லாஹ் பாடம் படித்து படித்து சொன்னானே, அந்த நபிமார்களுடைய வரலாறு அல்லாஹ் சொன்னதை குரானில் படித்து பார்த்துருக்கீங்களா? அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? அவங்களோட போதனைகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? அவங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவா இருந்ததுன்னு பார்த்துருக்கீங்களா? இல்லை. சும்மா பொய்யும் பொருள் பொருட்டியும் கப்சாக்களையும் அங்கே அங்கேயும் சொல்லப்படக்கூடிய செய்திகளை எப்போவாவது எதையாவது காதில் வாங்கிட்டு அப்படி இருந்திருப்போம். இங்கே அல்லாஹ் சொல்கிறான், என் மக்களே, அவர்களுடைய மக்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேர யாக்கூப், அதாவது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன், அவங்க அவங்க சந்ததிகளுக்கு சொன்னதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த மார்க்கத்தை தேர்வு செய்திருக்கிறான், முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணிக்கக்கூடாது என்று இப்ராஹிமும் யாக்கூபும் தமது பிள்ளைகளுக்கு கூறினார்கள். அடுத்து யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தகப்பனார், அவங்க காணாமல் போனது பேரில் கண்ணு தெரியாமல் அழுது அழுது புலம்பி ரொம்ப கவலையில் இருப்பாங்கல்ல, அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் இல்லையா? அப்போ அவர்களுக்கு மரணம் நெருங்கும் போது நீங்கள் சாட்சிகளாக இருந்தீர்களா, எனக்கு பின் எதை வணங்குவீர்கள் என்று தமது பிள்ளைகளிடம் கேட்டபோது அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் எப்படி வளர்ந்துருக்கார் பாருங்க, அவர்களுடைய பிள்ளைகள் சொல்கிறாங்க, உங்கள் இறைவனும் உங்கள் தந்தையரான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோரின் இறைவனும் ஆகிய அந்த ஒரே இறைவனையே அல்லாஹுவே நாங்கள் வணங்குவோம், நாங்கள் அவனுக்கே கட்டுப்பட்டவர்கள் என்றே அவர்களுடைய பிள்ளைகள் கூறினார்கள். இப்படிலாம் இல்லை, எவ்வளோ என்னென்னமோ பிள்ளைகளுக்கு செய்யணும்னு சொல்லி என்ன பல காலம் வெளிநாடுகளில் பிள்ளை பொண்டாட்டி பார்க்காம உழைச்சி உழைச்சி சம்பாரித்து என்ன கல்வியை கொடுக்குறேன், வீட்டை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு என்னென்னமோ செய்கிறார்களே, இவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு மரணிக்கும் வேலையில் இப்படி ஒரு வார்த்தையை யாராவது சொன்னதுண்டா? யோசிச்சு பாருங்க. இனி இதை செவி கூறக்கூடியவர்கள் அதை ஒரு வழிமுறையாக எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் மரணிப்பதற்கு முன்னால் நம்முடைய சொந்த பந்தங்கள், பிள்ளைகள் அனைவரிடத்திலையும் சிறுக்கு வைக்கக்கூடாது, அல்லாவை தவிர வேறு யார்ட்டையும் யாரையும் வணங்கக்கூடாது, நல்லவைகளை செய்யணுங்கிற அந்த விஷயங்களை என்ன நம்ம தீர்க்கமாக முடிவு செய்து ஒவ்வொருவரும் மரண வேலையில் அவைகளை நாம் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அதன் மூலமாக நமக்கு ஒரு நன்மை இருக்குது அதில், சரியா? இதை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் லுக்மான் தமது மகனுக்கு அறிவுரை கூறும்போது, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே, இணை கற்பித்தல் மகத்தான அநீதியாகும் என்று குறிப்பிட்டதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்ல சொல்கிறான். இது முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்தில். மேலும் இன்னும், என் அருமை மகனே, கடுகு விதை அளவு ஒரு பொருள் இருந்து அது பாறைக்குள்ளேயோ வானங்களிலோ பூமியிலோ இருந்தாலும் அதையும் அல்லாஹ் கொண்டு வருவான். அவனுக்கு எங்கே இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக தெரியும். அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ். அல்லாஹ் நுட்பமானவன், நன்கு அறிந்தவன். என் அருமை மகனே, தொழுகையை நிலைநாட்டு, நன்மையை ஏவு, தீமையை தடு, உனக்கு ஏற்படுவதை சகித்துக்கொள், அது உறுதிமிக்க காரியமாகும். மேலும் சொல்கிறார், மனிதர்களை விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே, ஆணவத்தால் அகம்பாவத்தால் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே. கர்வம் கொண்டு பெருமை அடிக்கும் எவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். கர்வம், பெருமை, தற்பெருமை இவைகள் செய்யக்கூடியவர்களை யாரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கடுகளவும் நீ வளர்த்து கொள்ளாதே, அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீ நடக்கும்போது நடுத்தரத்தை கடைபிடி. ரொம்ப அதுக்குன்னு போயிடாத, கீழே ஓஹோனும் போயிடாத, நடுத்தரத்தை கடைபிடி. உனது குரலை தாழ்த்திக்கொள், ஏனென்றால் குரல்களில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும் என்றும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை கூறினார்கள் என்று மேலும் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்திலேயே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது ஆகிய வசனங்களில் அவர்கள் சொன்ன அந்த நெறிமுறைகள், அவங்க சொன்ன அறிவுரைகள் அதில் பதிவாகிருக்கு. நல்லொழுக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நபி அவர்கள் மிகச்சிறந்த முன்மாதிரியாகவும் திகழ்ந்துள்ளார்கள். யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குழந்தைகள் சிறு வயதில் தவறு செய்யும் போதே அவர்களுக்கு சரியான வழிமுறையை கற்றுத்தந்தார்கள். எப்படியெல்லாம்? இதோ தன் பேர குழந்தைகளில் ஒருவர் தவறு செய்ய முற்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தடுத்ததோடு அவருக்கு நல்ல நல்ல உபதேசமும் செய்கிறார்கள். எப்படி? மரத்தின் அறுவடையின் போது, பேரிச்ச மரம் இருக்கு இல்லையா, அதோடைய அறுவடையின் போது பழத்தின் ஜக்காத், அதுதான் அங்கே உள்ள அறுவடை வருமானம், இன்கம். அதோடைய ஜக்காத்து வந்து அரசாங்கத்தில் நிறையா வந்து குமியுது, கொண்டு அவர்களுக்கிட்ட கொண்டு வரப்பட்டது. இவ்வாறு ஒவ்வொருவரும் தம் தமது பேரிச்சம் பழங்களை கொண்டு வந்ததும் அது மிகப்பெரிய குவியலாக மாறிவிடும், அதிகமாகிடும். அப்போ சிறுவர்களான ஹசன் அலி அல்லாஹுனாஹு, ஹுசேன் அலி அல்லாஹு இருவரும் அங்கே விளையாடிக்கிட்டு நிற்கும் போது அந்த குவியல் அருகே விளையாடுவார்கள் இல்லையா. ஒரு நாள் அவ் இருவரில் ஒருவர், அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து தம் வாயில் போட்டுவிட்டார். இதை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓடி ஒடியாந்து என்ன அவர்களுடைய வாயில் இருந்த அந்த பேரிச்சம்பழத்தை கையை விட்டு எடுத்து துப்பு துப்புன்னு கீழே துப்பிவிட்டு, இது ஜக்காத்து பொருள், இது நம்ம குடும்பத்துக்கு ஹலால் இல்லை, என்ன இந்த பொருளை உண்ணக்கூடாது என்பதை நீ தெளிவாக அறிந்திருக்க வேண்டியும், அறியாமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். வருத்தப்படாதீங்க. என்ன ஹலாலுங்கிறதுல அவ்வளோ ஒரு உறுதியாக நம்ம இருக்க வேணும். ஹராமை விட்டும் மிக தூரமாக இருக்கணும். அது மிகப்பெரிய பின்விளைவுகளை நமக்கு மறுமையில் ஏற்படுத்திடுங்கிறத என்ன இந்த நிகழ்வுலேருந்து நம்ம புரிந்து கொள்ளணும். ஆக அந்த குழந்தையிலேயே அதை தட்டி கெடுத்து தவறு செய்யும்போது தட்டி கேட்கணும், நல்லதை செய்யும்போது தட்டி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு எங்கேயாவது அப்படி இருக்கா? எதை செஞ்சாலும் கண்டுக்கிறதே இல்லை தாயும் தகப்பனும். எரும மாட்டு மேலே மழை பெய்கிற மாதிரி இவர்கள் பாட்டுக்கு வேறு யோசனைகள் இருப்பாங்க. என்ன அநியாயம் கண் முன்னால் அந்த குழந்தைகள் செய்தாலும் அதை பொருட்படுத்துறதே இல்லை. அவ்வளவு அலட்சிய போக்கு இருக்குது. என்ன? எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் அல்ல நம்ம வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கை இதுதான் இஸ்லாம். அல்லாவும் அல்லாவுடைய ரசூல் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்களே, இதன்படி நாம் வாழ்ந்தால்தான் நாம் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் என்பதை புரிந்து விளங்கி செயல்பட முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து முத்தான உபதேசங்களை நபி அவர்கள் இளம் பிராயத்தினருக்கு என்ன போதித்தார்கள். சிறுவராக இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான உபதேசங்களை செய்கிறார்கள். எப்படி? இந்த உபதேசத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் பொன்னேட்டில் பறிக்கப்பட வேண்டியவைகள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் மனதில் நிலைநிறுத்த வேண்டிய முத்தான அறிவுரைகளாக நம்முடைய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்கிறார்கள்? இதோ சிறுவனே, உனக்கு நான் சில உபதேசங்களை கற்றுத்தருகிறேன், அதன் மூலம் அல்லாஹ் உனக்கு பலனை தருவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பேணுதலாக நடந்து கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீ பேணுதலாக நடந்து கொள், அவனை நீ உன்னுடன் காண்பாய். நீ சந்தோஷமாக இருக்கும்போது அல்லாஹுவை நினைத்து பார், உனக்கு சிரமம் வரும்போது அல்லாஹ் உன்னை நினைத்து பார்ப்பான். நீ கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடமே கேள், நீ உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடமே உதவி தேடு. நிச்சயமாக இந்த சமுதாயம் உனக்கு நன்மை செய்வதற்காக ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் உனக்கு எதை விதியாக்கி விட்டானோ அதை தவிர வேறு எதாலும் அவர்கள் உனக்கு நன்மை செய்துவிட முடியாது. அவர்கள் உனக்கு தீங்கு செய்வதற்காக ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் உனக்கு எந்த தீங்கை விதியாக்கி விட்டானோ அதை தவிர வேறு எதனாலும் அவர்கள் உனக்கு தீங்கு செய்துவிட முடியாது. எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏடுகள் காய்ந்து விட்டன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தி திருமதியில ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இப்படி சிறுவர்களுக்கு ஏராளமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்கள் அவ்வளவு அற்புதமான முறையில் என்ன செய்திருக்கிறார்கள். அது நிறையா இருக்குது. இப்படி காணொலி கூடிக்கொண்டே போகுது. அதனால் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட ஆதாரபூர்வமான செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு முன் வைத்திருக்கிறேன். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், மறுமைக்கு பயந்து கொள்ளுங்கள். அங்கே சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, அது உண்மை என்று உறுதியாக நம்புங்கள். அங்கே நாம் நரகத்துக்கு போயிடக்கூடாது, நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், அது நிரந்தர வாழ்க்கை என்பதை சரியாக நம்ம புரிந்து கொண்டு அதற்கு உரிய முக்கியத்துவத்தை நம்ம கொடுத்து, இது குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக இந்த விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கோம். உலக வாழ்க்கையில் நம்ம பிறந்ததுலேருந்து ராத்திரி மரணிக்கிற வரலையும், காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போகிற வரலையும் நம்ம என்னென்ன செயல்பாடுகளை எந்த விதத்தில் எதன் அடிப்படையில் எப்படி செய்யணுங்கிறத அல்லாஹ்வும் ரசூலா நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை விளங்காமல், அதை விளங்குவதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காமல் அலட்சியமாக நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை நிச்சயமாக மறுமையில் பலன் தராது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை அஞ்சி இனிமேல் நமக்கு இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்நாளை சரியான முறையில் கழிப்பதற்கு தேவையான அறிவுகளை இது போன்ற காணொளிகள் மூலமாக ஏராளமான சமூக வலைத்தளங்களில் அனைவரும் ஒவ்வொரு தலைப்பின் கீழே பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு நிம்மதியாக அனைத்து வேலைகளும் முடிஞ்ச உடனே எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவைகளுக்கு கொஞ்சம் செவி கொடுத்து கேட்டு சரியாக புரிந்து கொள்ளுங்க. புரிந்து கொள்ளணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டாலே அல்லாஹு ரபுல் ஆலமீன் அதற்குரிய பணியை தெளிவாக ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் அழி அறிந்து கொள்வதற்கு தக்க ஏற்பாடுகளை செய்து தருவான். அப்படிப்பட்ட நன்மக்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைர். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்து இருக்கிற குடும்பத்து அனைவருக்கும் கொண்டு சேருங்க. ஓகே, நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரா.